அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நான் உங்கள் ஹாஜி. மக்களே, நான் வந்து ஒரு சோலார் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், எங்கள் வீட்டில் சோலார் வச்சுருக்கோம் அப்படின்னு. ஸோ அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணி எவ்வளோ சப்சிடி கிடைக்கும், நம்ம எவ்வளோ கட்டணும், எவ்வளோ யூனிட் கரண்ட் வரும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ சோலார் வச்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வாரத்துக்கு கழிச்சு தான் எங்களுக்கு வந்து நெட் மீட்டர் அப்படின்னு வந்துச்சு. இந்த நெட் மீட்டரை வச்சு தான் வந்து சோலார் வந்து ஒர்க் ஆகும். ஏன்னா கீழே வந்து நார்மல் மீட்டரை எடுத்துகிட்டு, இபிலேருந்து நார்மல் மீட்டர் எடுத்துகிட்டு நெட் மீட்டர் மாட்டிடுவாங்க. ஸோ நெட் மீட்டர் மாட்டினதுக்கப்புறமா நமக்கு வந்து சோலார் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நேற்று தான் வந்து நெட் மீட்டர் மாட்டினாங்க. ஸோ நேற்று மதியானம் 12:30 மணிலேருந்து இன்றைக்கி சாயந்தரம் 6 மணி வரையும் எவ்வளோ கரண்ட் உற்பத்தி ஆகிருக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் வீட்டில் வச்சுருக்க solar panel, UTL solar panel Yasin தான் வச்சுருந்தார். ஸோ அவரோட நம்பருமே வந்து கீழே கொடுக்குறேன் பாருங்கள். யாருக்காவது சோலார் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சப்சைடிலேருந்து எல்லா ஒர்க்குமே வந்து அவரே முடித்து தந்துடுவார். இதுக்கப்புறமா வந்து இது வந்து நான் வச்சுருக்கிறது 3 kV. So இப்படி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மொத்தம் 6 பேனல் இருக்குது. ஸோ 2 பேனல் வந்து 1 kV. So அப்போ வந்து 6 பேனல் இருக்குது, சரிங்களா? ஸோ நெட் மீட்டர் வந்து கீழே வச்சுருக்காங்க. ஸோ நேற்று இபிலேருந்து ஒருத்தர் வந்து நெட் மீட்டர் மாட்டிட்டு போனார். இதுக்கு முன்னாடி இபிலேருந்து வந்து இன்ஸ்பெக்ஷன்லாம் வந்தாங்க. ஸோ இன்ஸ்பெக்ஷன்லாம் முடிஞ்சதோடு வந்து நெட் மீட்ரு உங்களுக்கு அலோகேட் ஆகிடுச்சு அப்படின்னு கால் பண்ணி நெட் மீட்டர் வந்து மாட்டிட்டு போயிட்டாங்க. நேற்று 12:30 மணிக்கு நெட் மீட்டர் மாட்டி இன்றைக்கி 6 மணி வரையும் எவ்வளோ கரண்ட் ஓடிக்குங்கிறத நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன் பாருங்கள். மக்களே, இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட தோராயிரமாக ஒரு நாளைக்கு 18 யூனிட் வந்து கரண்ட்டு ஜென்ரேட் ஆகுது. ஸோ இந்த ஜென்ரேட் ஆன கரண்ட் வந்து டேரெக்டாக வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ஸோ வந்து ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 450லேருந்து 500 யூனிட் ஜென்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 2 மாதத்துக்கு 1000 யூனிட். ஸோ இப்போ 2 மாதத்துக்கு 1000 யூனிட் ஜென்ரேட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம ஒரு 1200 யூனிட் யூஸ் பண்ணுறங்கப்போ 1200 யூனிட் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் 1000 யூனிட் ஜென்ரேட் ஆகிருக்குன்னா 1000 யூனிட்டை கழிச்சிருவாங்க. கழிச்சிட்டு 200 யூனிட்டுக்கு மட்டும் கரண்ட் பில் கட்டினா போதும். இது வந்து இல்லை, நான் 1200 யூனிட்லாம் யூஸ் பண்ணலை, நான் வந்து ஒரு 600 யூனிட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், நான் வந்து 1000 யூனிட் நான் வந்து சோலார்லேருந்து ஜென்ரேட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு 400 யூனிட் வந்து உங்களுக்கு அக்குமுலேட் ஆகும். ஸோ அக்குமுலேட் அப்படின்னா நீங்கள் அடுத்த மாதம் கூடுதலாக யூஸ் பண்ணும்போது அதிலேருந்து உங்களுக்கு கழிச்சிக்கிடுவாங்க. இது வந்து அந்த ஒரு வருஷ டியூரேஷனுக்குள்ளே அதை வந்து முடிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கரண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அதை உங்களால் கிளைம் பண்ண முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருஷம் கேப்புக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ கரண்ட் கொடுத்துருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த சோலாரோட முக்கியமான விஷயம் என்னது அப்படின்னா காலையில் ஒரு 8 மணிலேருந்து கரண்ட் ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்குது. வெயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9, 9:30 மணிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நல்ல கரண்ட் வந்து உங்களுக்கு யூனிட் ஜென்ரேட் ஆகும். சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு அப்புறமா அப்படியே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. ஆவரேஜாக வந்து ஒரு 3 kV வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 18லேருந்து ஒரு 20 யூனிட் ஜென்ரேட் ஆகும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து டோட்டல் அமௌண்ட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,98,000 ரூபா ஆகும். இதில் 78,000 ரூபா சப்சிடி வந்து உங்களுக்கு கிளைம் ஆகி வந்துடும். ஸோ கிட்டத்தட்ட வந்து 1,20,000 ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அமௌண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த இன்ஸ்டலேஷன் ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சு தந்துடுவாங்க. சோலார் பேனலு, இதுக்கப்புறமா வந்து அந்த கீழே உள்ள அந்த கிரவுண்டு பில்டிங்கு, வயரிங்கு எல்லாமே முடிச்சு தந்துடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு 1,20,000 ரூபா உங்கள் கையிலேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு 1,98,000 ரூபா. இது நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு 1 இயருக்கு அப்புறமா வந்து ஏதாவது உங்களுக்கு கரண்ட் பில் நிறைய வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கரண்ட் பில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து உங்களுக்கு பெனிஃபிட் தான். சோலார் வைக்கிறது வந்து யாருக்கெல்லாம் பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் ஒரு 1000 யூனிட்டுக்கு மேலே கரண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் சோலார் வைக்கலாம். அது உங்களுக்கு வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 2 வருஷம். ஸோ 2 வருஷத்துக்கு வந்து நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை ஈபிக்கு கட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் சோலாருக்கு நீங்கள் பே பண்ண மாதிரி நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் 2 வருஷத்துக்கு அப்புறமா பே பண்ணவே வேண்டியது வராது. ஏன்னா வந்து ஒரு 1000 யூனிட் இதில் ஜென்ரேட் ஆகும். நீங்கள் 1000 யூனிட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கரண்ட் பில்லே கட்ட தேவையில்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு கணக்கு தான். இதுக்கு வந்து ஒரு 25 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ மேலதிக தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர் யாசின் அவரை தொடர்பு கொண்டு கேட்டுக்கோங்க. உங்களுக்கு சோலார் சம்மந்தப்பட்ட என்ன டவுட் இருந்தாலுமே சரி, இன்ஸ்டலேஷன் என்ன இருந்தாலுமே சரி, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.